மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான மாண்புமிகு அமைச்சர் திரு.V. செந்தில் பாலாஜி அவர்கள் காட்டம்பட்டிக்கு பல்வேறு அரசு நலத்திட்டங்களை பார்வையிட வந்தபோது மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு.K. ஈஸ்வரசாமி அவர்கள், தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய திரு. KVKS Sabari Karthikeyan அவர்கள், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் முத்து அவர்கள், எக்ஸ் எம்எல்ஏ திரு. பணப்பட்டி தினகரன், எக்ஸ் ஒன்றிய செயலாளர் திரு. சே. நடராஜன் அவர்கள், கிணத்துக்கடவு தெற்கு ஒன்றிய செயலாளர் செட்டிக்காபாளையம் திரு. துரை அவர்கள், வடக்கு ஒன்றிய செயலாளர் காட்டம்பட்டி திரு. கிரி கதிர்வேல் அவர்கள், தெற்கு மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் கோதவாடி KM Mayilsamy அவர்கள், தெற்கு மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மேட்டுவாவி சுரேஷ் அவர்கள், இலக்கிய அணி மாவட்ட அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான மன்றாபாளையம் திரு. மகேந்திரன் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் ஒன்றிய பொருளாளர் வடசித்தூர் AP Subramaniam அவர்கள், சக்கராபாளையம் திரு. நடராஜன் அவர்கள், ஒன்றிய அவைத்தலைவர் திரு. ஈஸ்வரசாமி அவர்கள், கோதவாடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு. KR Ratnasamy அவர்கள், ஆண்டிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ருக்குமணி சிதம்பரம் அவர்கள், மெட்டுவாவி திரு. ஸ்ரீதர் அவர்கள், முன்னாள் செயலாளர் திரு. பொன்மாலை குமாரசாமி அவர்கள், ஆண்டிப்பாளையம் திரு. ராக்கிமுத்து அவர்கள், MAM தெபிக் அவர்கள், வடசித்தூர் AT colony செயலாளர் திரு. பெருமாள் அவர்கள், இளைஞரணி செயலாளர் திரு. சக்திவேல் அவர்கள், தாசநாயக்கன் பாளையம் கிளை செயலாளர் திரு. கிருஷ்ணசாமி அவர்கள் மற்றும் கௌசிகா நீர் கரங்கள் சார்பாக குளம் பாதுகாப்பு அமைப்பு சேர்ந்த திரு. செல்வகுமார், திரு. சிவகுமார், திரு. லோகநாதன் மற்றும் விவசாயிகள் ஆகியோர் கோதவாடி குளம் மற்றும் குட்டைக்குளம் PAP உபரி நீர் விட நல்ல மழை பெய்து வருகிறது வேண்டி மழைச்சாரல் தூறிக்கொண்டிருந்த நிலையிலும் கோரிக்கை மனு கொடுத்தனர்.